இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அதே மாதிரி எங்கள் பெரியப்பா போட்டுக்கு அப்புறம் ரெண்டாவது போட்டு வந்த போட்டு வந்து இதுதான். இவங்க வந்து மஞ்சப்பாறை மீன்கள் அதிகமாக பிடிச்சிருந்தாங்க. அதாவது 150 கிராம்லேருந்து 200 கிராம் முடியும் அந்த சைஸும், அதே மாதிரி சின்ன சின்ன மஞ்சப்பாறையும் பிடிச்சிருந்தாங்க ஒரு 10 கிராம் முடிய. அதான் ரெண்டு இதாக பிரித்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு போட்டிருக்க வந்து சூடை மீன், இந்த சைடு வந்து கொஞ்சம் இறாலும் நண்டும் கிடக்கு. அதாவது இந்த மஞ்சப்பாறை வந்து அந்த சைடு எடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள். யாருக்காச்சும் 100 ரூவாய்க்கு கேட்டால் அவங்க இந்த எடுத்து தருவாங்க. இப்போ 100 ரூவாய்க்கு தான் அந்த அண்ணனும் கேட்காங்க. மஞ்சப்பாறை இப்போ சீசன் நினைக்கேன். எல்லா இடத்துலையுமே இப்போ சீசன் இருக்கிறனால நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக படும். இதுலேயும் சரி, அதே மாதிரி சாலை வலைகள்லையும் கொஞ்சம் அதிகமாக படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பின்னாடி கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டம், ரொம்ப பெரிய கூட்டம். இவங்க எத்தனை செட்டு வலை கொண்டு போயிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 செட்டு தான் கொண்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி இந்த போட்டு வந்து எங்கள் பெரியப்பா போட்டோட பெரிய போட்டு அந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள், பச்சை கலர் பைவரு. அதை விட இந்த போட்டு வந்து கொஞ்சம் பெருசு. ஏன்னா இந்த போட்டு வந்து தளபதி, உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. இந்த போட்டு வந்து எவ்வளோ அடி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 34லேருந்து 36 அடி முடிய இருக்கும் தளபதி பைபர் வந்து. ரெண்டு விதமான பாறைகள் இருக்குன்னு நான் சொன்னேன். அந்த பொடிப்பாறை வந்து கம்மியாக தான் இருக்கும், 100 ரூபாய்க்கு கொஞ்சமாச்சும் தருவாங்க. இதே இது நம்ம 200 கிராம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு பாறையே 100 ரூபா 150 ரூபா விழும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே போகும். பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஏலக்கடைக்கரில் கொடுக்கவே இல்லை. ஏன்னா ஏலக்கடைக்கரில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு ஒரே ஒருத்தவங்க தான் கூறிகிட்டு இருந்தாங்க. வட்டக்காரங்க மொத்தம் 3 பேர், அதில் ஒரு ஆள் தான் கூறிகிட்டு இருந்தாங்க. 2 பேர் வர்றதுக்கு லேட் ஆகிட்டு ஒரு ஆள் வரவே இல்லை. அதனால் சரி அங்கே போனால் ரொம்ப லேட்டாகுமேன்னு சொல்லி இங்கேயே அவங்க வந்து நிறைய பேர் கேட்குறனால நாங்கள் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களில் யாருக்காச்சும் ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வேணால் நம்ம ஹார்பரில் வந்து வாங்க, சூப்பராகவும் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நான் பக்கத்தில் வச்சு வேணால் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் மஞ்சப்பாறையை சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மீன்கள் வந்து தூண்டிலையும் பிடிக்கலாம், வலையிலையும் பிடிக்கலாம். ஐஸில் உள்ளதே கிடையாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். நம்ம பெரியப்பா போட்டு வரும்போதுல கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ தான் கொஞ்சம் நேரம் கழித்து கூட்டம் வந்திருக்கு. இறால் பார்த்தீங்கன்னா வெள்றாலும் கிடக்கு, வரி இறாலும் கிடக்கு, நண்டு வந்து பொட்டு நண்டு தான் கிடக்கு. முடிஞ்ச அளவுக்கு இப்படியே அவங்க எல்லார்ட்டையும் கொஞ்சம் 100 ரூபாய்க்கு விற்று ஒரு 20 ஏலம் முடியும் அவங்க போட்டாங்கன்னா 2000 ரூபா 3000 விற்றுருவாங்க. ஏன்னா மண்ணெண்ணெய் பெட்ரோலுக்கு வந்து கழிக்கணும் பார்த்துக்கோங்க. அது போக தான் நம்மளுக்கு வந்து பங்கு கிடைக்கும். அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் இங்கே வச்சே ஒரு 20 ஏலம் விற்றுட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரியான கூட்டங்க.
சரி, ஒரு வழியாக வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.